ஒரு மிகப்பெரிய தப்பு செஞ்சுட்டு நம்மக்கிட்ட கவுன்சிலிங் வந்திருக்காங்க. அது என்ன தப்பு தெரியுமா? உங்கள் குழந்தைங்க ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க ரொம்ப மெச்சூரிட்டி ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்கள பக்கத்திலே படுக்க வச்சுருக்கீங்க, பேரண்ட்ஸ் படுக்க வச்சுருக்கீங்க, இடம் இல்லை, எல்லாருமே நாங்கள் ஒரு கம்ஃபர்ட் சோனுக்குள்ளே ஒரு கம்ஃபர்ட் ரூமுக்குள்ளே தான் நாங்கள் படுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லக்கூடிய பேரண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா, ஸோ அவங்கள பக்கத்தில் படுக்க வச்சுட்டு அவங்க தூங்கிட்டாங்கன்னு நினச்சி நிறைய பேர் வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க இல்லையா? ஸோ அது மிகப்பெரிய ஒரு தவறு. ஏன்னா குழந்தைங்க வந்து தூங்கிட்டாங்கன்னு நினச்சி ஓகே நல்லா தூங்கிட்டாங்க அப்படின்னு நினச்சி தான் இன்றைக்கி ஒரு பேரண்ட் வந்து அவங்க ஒரு இல்லற லைஃப்பில் இருந்திருக்காங்க. ஸோ அது குழந்தைங்க பார்த்துருக்காங்க நிறைய பார்க்க. அதனுடைய விளைவுகள் வந்து இன்றைக்கி என்ன அப்படின்னா, அந்த பெண் பிள்ளைகள் தவறான வழியில் போகிறதுக்கு மிகப்பெரிய வாய்ப்பாக இருந்திருக்கு. ஸோ உங்கள் பிள்ளைங்களே தப்பான வழியில் போகிறதுக்கு நிறைய பேரண்ட் வந்து இந்த தப்பை பண்ணுறீங்க. உங்கள் குழந்தைங்கள பக்கத்தில் வச்சுட்டு நைட்டு தூங்கிட்டாங்கன்னு நினச்சி உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காதீங்க. அது குழந்தைங்களோட மன அழுத்தத்தை பாதிக்கும். அவங்க தப்பான வழியில் போகிறதுக்கு அது மிகப்பெரிய தூண்டுதலாக இருக்கும். ஸோ உங்கள் குழந்தைங்கள இந்த விஷயத்துலேருந்து மாற்றவே முடியாது. ஓகேவா? ஸோ நம்மக்கிட்ட இன்னைக்கு கவுன்சிலிங் வந்திருக்காங்க. ஸோ பெஸ்ட்டு கவுன்சிலிங் கொடுத்து ஒரு நல்ல முடிவை அவங்களுக்கு கொடுப்போம். ஓகேவா? இந்த தப்பை பண்ணிடாதீங்க. Thank you.